ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் இந்த இடம் வந்துட்டு சில்க் அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்த சைட்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கு சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீடைல் உங்களுக்கு வேணும்னா கீழா ஸ்ட்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மகாராஜா தேட்டருக்கு பக்கத்தில்